சைபர் செக்யூரிட்டி பொறுத்த வரைக்கும் நான் எக்ஸ்பர்ட், எனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நாளைக்கு நான் கூட ஹேக் ஆகலாம். See, இது இது எப்படி சொல்றேன், அவன் அவன் பிரச்சனை அவன் அவனுக்கு தான் தெரியும்ன்ற பொறுத்து அந்த மாதிரி இது ஆக்சுவலா.
<laughs>
சோ அந்த இடத்துல நமக்கு என்ன இருக்குன்னே நமக்கு தெரியாது. நம்ம இங்க இருந்து சொல்லுவோம், நீங்க ஆன்டிவைரஸ் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவன் ஆன்டிவைரஸ் பைபாஸ் பண்ணிருப்பான்.
ஓகே.
ஆஹ் அந்த மாதிரி எப்படி வேணா நடந்திருக்கலாம் சொல்றேன். ஆஹ் என்ன மேட்டர்னா, சைபர் செக்யூரிட்டி பொறுத்த வரைக்கும் every advice, every product that exist, இது எல்லாமே டேமேஜை கண்ட்ரோல் பண்றதுக்கு தானே தவிர இதை கம்ப்ளீட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் எதுவுமே ப்ரிவென்ட் பண்ணாது.
ஓகே.
இப்ப நீங்க ஒரு ஒரு எக்ஸ்டிங்யூஷர் உங்க ரூம்ல வைக்கிறீங்க, சர்வர் ரூம்ல அப்படின்னா சர்வர் ரூம் பத்திக்கவே பத்திக்காது நீங்க சொல்ல முடியாது. பத்திக்கிச்சுன்னா நான் உடனே அணைச்சிட முடியும், இவ்வளவுதான் பண்ண முடியும். தவிர சைபர் செக்யூரிட்டி அப்படித்தானே தவிர you shouldn't think that okay இதை பண்ணிட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப் அப்படிலாம். சைபர் செக்யூரிட்டி கம்பெனியுமே ஹேக் ஆகுது இல்ல. இப்போ கிரவுட் ஸ்ட்ரைக் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு டவுன் ஆச்சு, பட் சைபர் செக்யூரிட்டி அட்டாக் இல்ல.
ஓகே. ஆமா.
பட் ஸ்டில் நான் சொல்றேன், அந்த மாதிரியான இடங்கள் மிஸ்டேக் எல்லாமே வரும். பட் என்னன்னா டேமேஜ் கண்ட்ரோல் எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அது பெட்டர்னு சொல்றேன். நீங்க எல்லா டைமும் எங்களை மாதிரி ஒரு கம்பெனி அப்ரோச் பண்ணணும்னு அவசியம் கூட இல்லை.
ஓகே.
சாட் ஜிபிடியில போய் நான் இதெல்லாம் வச்சிருக்கேன், இப்போ என்ன பண்ணலாம்னு கேட்டா கூட அதை வச்சு கூட you can learn it.